வந்து ஒருத்தனுக்கு பழிக்கு பழி தூக்கி கொண்டாட போகிறேன், வெட்ட போகிறேன், குத்த போகிறேன், நடக்கும், இது நடக்காது, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு விரக்தியின் வெளிப்பாடாக ஒருமையில் வந்து பதிவு செய்கிறத தயவு செய்து இளைஞர்கள் பூரா தவிர்த்து நல்ல விஷயங்கள். இம்மானுவேல் சேகரனுடைய நினைவு நல்லா நல்லா குடிக்கிறது, ஒரு ஆகோ ஓஹோன்னு அழகாக போடுறது, இந்த படம் ஓதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா, இதே அரசியல் பண்பாடு கலாச்சாரமாப்பா? இதைத்தான் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லிக் கொடுத்தானா? ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அனுப்பானடியில் ஒரு கொலை நடக்குது. அவனை போய் போலீஸ் ஸ்டேஷனில் பார்க்குறேன். எதுக்குடா செஞ்சேன்னா எனக்கு தெரியல, நான் போதையில் இருந்தேங்கிறான். கொலை செஞ்சவன் நான் போதையில் இருந்தேன், எனக்கு தெரியலங்கிறான். அப்புறம் என்ன எதை நோக்கிப்பா போகுது, என்ன எதை நோக்கி போகுது சொல்லு பாப்ப நீ. இந்த மண்ணில் வந்து மூவேந்தர்களுடைய ஆட்சியில் அறம் என்பது தெய்வமாக போற்றப்பட்ட காலங்கள்லாம் அன்னைக்கு மருவி, ஓ அந்த பாண்டிய நகரான மதுரை நகரங்கிறது நீ கஞ்சாவோட தலைநகரமாக நிற்கிறப்பா, கஞ்சாவோட தலை.
சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்தக்கூடிய இளைஞர்களுக்கு, அதாவது அனைத்து சமுதாய இளைஞர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இன்னைக்கு வலைதளங்கிறது எல்லார்ட்டையும் வந்து ஒரு அரசியல் மாதிரி மட்டுமில்லை, உலகமே வந்து அவரவர் கையில் இருக்குது. கருத்துக்கள் யார் யாருனாலும் சொல்லலாம். நம்ம இளைஞர்களுக்கு நான் சொல்ல வேண்டியதை, என் அண்ணன் தம்பிகளுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வலைதளங்களில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க, நாகரிகமாக பதிவிடுங்க, அதில் மாற்று கருத்தில். ஒருத்தன் இன்னொரு வந்து உங்களுடைய பதிவில் வந்து உங்களுக்கு வந்து கருத்து தெரிவிக்கும் பொழுது அவர் அநாகரிகமான ஒரு பதிவுகள் பதிவு செய்கிறாருன்னா அதை கடந்து போங்க. அதெல்லாம் ஒரு வேதனையான விஷயம், புரிஞ்சிட்டியா? அவன் வந்து அநாகரிகமாக இருக்கான்னா நீ வந்து உன்னுடைய மரபு, உன்னோட பண்பாடு கலாச்சாரத்தில் வந்து மூழ்கி நீ வாழ்ந்த இந்த குடியிலிருந்து வந்த நீ வந்து தரக்குறைவான வார்த்தைகளில் ஒத் அதாவது தட தரக்குறைவான வார்த்தைகளில் வந்து நீ பதிவு செய்கிறதை நீ தவிர்க்கணும், புரிஞ்சிட்டீங்களா? இது தப்பு தம்பி. நீங்கள் வந்து மாறி மாறி அவன் ஒன்று சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு வரலாற்று சமர்க்களத்தில் வந்து நமக்கான வாழ்வியல் பண்பாடுகளை வந்து ஒட்டுமொத்தமாக தமிழர் வரலாறு பேசும்பொழுது வந்து முரண்பாடுகள் வருது. அவங்க சான்றுகளாக கொடுத்தா நீ வந்து அதற்கு பதில் சான்றிதழ் கொடுக்க வேணுமே தவிர வந்து ஒருத்த ஒருமையில் பேசுறியான்னா கடந்து போயிருங்க. ஆயிரம் பேர் வைவேன், ஆயிரம் பேர் வாழ்த்துவேன், எல்லாருக்கும் நம்ம வந்து பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? அதனால் வந்து நம்முடைய இளைஞர்கள் வலைதளங்களில் ரொம்ப கவனமாக நீங்கள் கையாளணும். கை இதை எடுத்துகிட்டு வந்து வலைதளங்களில் வந்து ஒருத்தனுக்கு பழிக்கு பழி தூக்கி கொண்டாட போகிறேன், வெட்ட போகிறேன், குத்த போகிறேன், நடக்கும், இது நடக்காது, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு விரக்தியின் வெளிப்பாடாக ஒருமையில் வந்து பதிவு செய்கிறத தயவு செய்து இளைஞர்கள் பூரா தவிர்த்துருங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒருமையில் பேசுகிறதுனால நீங்கள் எழுதுறீங்க. நீ ஒரு இருபத்தி ரெண்டு வயசு, பதினெட்டு வயசு, பதினேழு வயசு பையன் நீ எழுதுற. அது மாதிரி நாளைக்கு இந்த பத்து வயசு எட்டு வயசுல இருந்து உட்காந்துருக்கானே இவனும் நாளைக்கு அது தானே எடுப்பான், இவனும் அது தானே எடுப்பான். ம் அதனால் வந்து ஒருமையில் எழுதுறது, அதாவது வந்து ஆயுத கலாச்சாரத்தை வந்து பெரிதுபடுத்தி பேசுகிறது, இதெல்லாம் முழுமையாக தவிர்ப்பதற்கு நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு செய்ய வேண்டிய புண்ணியமாக நினச்சிக்கோங்க. ம் இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும், இளைஞர்கள் தவிர்க்கணும். அடுத்து அறிவாயுதம் ஏந்திய அரசியல் களம் என்னங்கிறத ஆய்வு செய்து அதற்கான தலைமைகளை கையில் எடுத்து நீங்கள் பயணிப்பது தான் அங்கே சரியாக இருக்குமே தவிர வந்து ஒருமையில் பேசுகிறது, அசிங்க அசிங்கமான வார்த்தையில் எழுதுறது, வைக்கிறது, திட்டுறது, இதெல்லாம் வந்து தேவையற்றது. இது வந்து தவிர்த்துருங்க, அதே சரியாக இருக்கும்.
திருநெல்வேலியில் வெள்ளம் வந்தப்போ மாரி செல்வராஜ் வந்து உதயநிதி ஸ்டாலின்லாம் கூப்பிட்டு வந்தார். அப்போ எல்லாம் கூப்பிட்டு வந்தார். ஏன் இவ்வளோ படுகொலை நடக்குது? இப்போ வந்து கூப்பிட்டு வந்து அதுக்கு வந்து ஏதாவது ஒரு சமரச பேச்சுவார்த்தையோ இல்லை ஏதாவது ஒரு தீர்வோ ஏதாவது பார்க்கலாம்ல?
இல்லை, மாரி செல்வராஜா அப்போ வந்து வெள்ளப்பெருக்கு நடக்கும் பொழுது வந்து அது வந்து ஒரு மனிதாபிமானம், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல. அதற்காக இங்கே வந்து கொல்ல சொன்னவனவே நீங்கள் கூட்டு வந்து வந்து கொண்டவன்ட்டே வந்து நீதி கேட்குற மாதிரி இருக்குது நீங்கள் பேசுகிறது, தம்பி பேசுகிறது. ஒருத்தன் கொல்ல சொல்கிறேன் அப்புறம் அவன்கிட்டே போய் நீதி கேட்குற மாதிரி இருக்குது தம்பி. இங்கே ஒரு சிக்கல் இருக்குது, இங்கே ஒரு சமூக சிக்கல் இருக்குது, மேலே கீழேங்கிற ஒரு தத்துவம் இருக்குது. அந்த தத்துவம் நிலைநிறுத்தியே இருக்கணும். அதுக்கு ரெண்டு சமூகங்கள் மோதணும், அதற்கு சில கொலைகள் நடக்கும், அந்த கொலைகளுக்கு எதிராக பதில் கொலைகளும் நடக்கும். அதனால் இவன் எங்குமே ஒரு மொழி பேசுகிற மக்கள் தம்பி சங்க இலக்கியத்தை தூக்கி அங்கிட்டு வை, எல்லாத்துக்கும் வரலாறு தூக்கி அங்கே வை. நான் முன்னோர்கள் என்ன செஞ்சுருக்கேன், வேட்டை தானே ஆடியிருக்கேன். ஒரு மொழி பேசுகிற மக்கள் இன்று பல கூறுகளாக துண்டாடப்பட்டு அந்த துண்டாடப்பட்ட மக்களை வந்து முட்டி மோதப்பட்டு இவ்வளவு நவீன காலத்திலையும் இவ்வளவு அரசு வலிமையாக இருக்கும் பொழுதும் இவ்வளவு காவல்துறைகள் வந்து புடைசூழ இருக்கும் பொழுது வந்து ஒருத்தன் நடு பஜாரில் வச்சு ஒருத்தனை விரட்டி வெட்டுறான் அப்படின்னா வந்து சட்ட ஒழுங்கு செத்துருச்சா இல்லை நினைச்சு உயிரோட தான் இருக்காங்கிறத நீங்கள் தானே பதில் சொல்லணும். அப்போ அவனை வெட்டப்படும் போது பார்க்குற இந்த இளைஞர் மனசுல அவனுக்கு என்ன இருக்கு, என்ன தோணுது? அப்போ வெட்ட வந்து என்ன நினைச்சு எதுக்கு வெட்டுறான்? ஏன் வெட்டுறது இன்னொரு இடத்துல வெட்டிருக்கலாம், சிசிடிவி அந்த ஃபுட்டேஜ் இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அதில் வந்து பதிவாகும், அந்த பதிவாகிறதுனால நமக்கு சிக்கல் வரும்னு அவனுக்கு தெரியும்ல. அந்த கொலைகாரனோட நோக்கம் என்னன்னா இந்த கொலைகளை எல்லா இளைஞர்கள் இந்த தம்பியெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத விரும்பி கொலை செய்யலாம். தன் பயத்தை வந்து சமூகத்தில் ஏற்படுத்தணுங்கிறது அதை விரும்புறான். அப்போ அரசு அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்ல. இவ்வளோ நாளாச்சு எதுக்கு கொலை செஞ்சான்னு கூட தெரியல. ஆறு நாள் இருக்கும்ல தம்பி, ஆறு நாளாக கடந்துருச்சு. எதுக்கு கொலை செஞ்சான், எந்த கூலிப்படை செஞ்சான், அந்த கூலிப்படையில தலைவன் என்ன, அவனோட நோக்கம் என்ன, இந்த கொலைக்கு காரணம் என்ன? பட்ட பகுதியில் மக்கள் ஆயிரக்கணக்கான பேர் வந்து வைர மாளிகைங்கிறது வந்து எவ்வளவு ஹோட்டலுக்கு முன்னாடி வந்து அந்த உணவகத்துக்கு முன்னாடி வந்து அத்தனை பேர் கூடுகிற இடத்துல வந்து ஒருத்தன் வெட்டுறான் அப்படின்னா வந்து அரசு எப்படி முடிவெடுக்கணும்? அதே இதே சம்பவங்கள் இந்த சமூகங்கள் செஞ்சிருந்தா விட்டுருவானா? இப்போ இந்த சமூகம் சார்ந்து ஒருத்தன் சாயும் பொழுது கொக்கரிக்கிறான், கை தட்டி அதை ஏற்றுக்கிறது அரசு. இதை முட்டி மோதட்டும், நம்ம அப்பவே வந்து அதிகாரத்தில் உட்கார முடியும்னு அரசு நினைக்கிறான். அப்போ யாருக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்? அப்போ இருக்கிற இளைஞர்கள் நம்ம என்ன செய்யணும்? அப்போ அறிவாயுதம் ஏந்திய பாதையை வந்து நம்ம தானே கையில் எடுக்கணும். அப்போ பதிலுக்கு பதில் வெட்டு குத்து அப்படின்னு வலைதளங்களை மாற்றி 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 வந்து பேசுறதுனால என்ன நடந்துற போகுது? சரி, நம்ம தலைமுறையில் வந்து ஐயா இம்மானுவேல் சேகரன் காலத்துக்கு பிறகு தொண்ணூத்தாறு கலவரத்தை பார்த்தோம், ரெண்டாயிரம் கலவரத்தை பார்த்தோம், எல்லா கலவரமும் பார்த்து வந்திருக்கிறோம். அப்போ அதே அருவா கலாச்சாரத்தை நம்மளும் இந்த தம்பி இவனுக்கு எட்டு வயசு இருக்கு, இவனுக்கு கொண்டு போகணுமா நம்ம?
அதை மாற்றி வந்து ஆய்வு பண்ணணும்ல. எந்த சமூகமாக இருக்கட்டுமப்பா, அவங்களோட தலைவர்கள் நல்லா, அவங்களோட தலைவர்களுடைய நோக்கம் என்ன, நம்மளை எதற்காக அழைக்கிறான், அவனோட ஒரு கூட்டம் போகிறான், அவனோட நோக்கம், அந்த தலைவன் என்ன சொல்ல விரும்புகிறான் நம்மள்கிட்ட, அவன் என்னடா சொல்ல விரும்புகிறான் அப்படிங்கிறத நம்ம இளைஞர்கள் தானே பார்க்கணும். இல்லை பெரியோர்களாவது சிந்திக்கணும்ல. இந்த தலைவன் எதுக்குடா வாரியான், என்ன நோக்கத்திற்காக இந்த சமூகத்தை கையில் எடுக்கிறான், என்ன தத்துவத்தில் நிற்கிறான், நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோங்கிறது தெரியணும்ல. ம்
அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இம்மானுவேல் சேகரனுக்கு படுகொலை அப்போ நம்ம மல்லர் சமூகம் வந்து ஐம்பது வருஷம் பின்னோக்கி போயிடுச்சு. அதே மாதிரி இப்பயும் மறுபடியும் நான் ஐம்பது வருஷம் ப்ளஸ் நூறு வருஷம் நம்ம பின்னோக்கி போகிறதுக்கு வந்து திமுக இது திராவிட கட்சியில் வந்து நமக்கு நம்மளை இப்படி பண்ணுதா?
அதாவது தம்பி நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோ, இவன் எந்த விதத்திலும் இந்த சாதிய சிக்கலை தவிர்த்து அவன் சிந்திக்கக்கூடாது, புரிஞ்சுக்கிட்டியா? இப்போ இளைஞர்களை வந்து பார்த்துட்டீங்கன்னா, அந்த இளைஞர்கள் வந்து இன்றைக்கி இந்த கொலைகள் இந்த படுகொலைகள் நடக்கிறது வந்து இன்றைக்கி வலைதளங்கள் அதிகமாக பரவுதுன்னா அவன் என்ன சி சித்தாந்தத்தில் இருப்பான்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அப்போ காங்கிரஸும் திமுகவும் ஒன்று தான்றீங்களா?
காங்கிரஸ் அதாவது இரண்டுமே ஒன்று தான் தம்பி. பேய் வேற பிசாசு வேறையா, ரெண்டு ஒன்று தானே.
பிறகு ஏன் நீங்கள் பிஜேபி ஆதரிக்கிறீங்க?
பிஜேபி ஆதரிக்கிறது தம்பி அவன் அரசு, நம்ம நாடு கேட்கல, நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கான வந்து ஒரு கோரிக்கை இருந்துச்சு, அந்த கோரிக்கை வந்து நூறாண்டு கால போராட்டம். இந்த நூறாண்டு கால போராட்டத்தை வந்து ஒரு கட்சி ஆன்மீக தளத்திலிருந்து அதை வந்து செஞ்சு கொடுக்க அப்படின்னா அவனுக்கு நன்றி கடன் இருக்கா இல்லையா? அதை செய்யணுமா வேணாமா?
அப்போ பி அப்போ பிஜேபி வந்து நமக்கு நம்மளை வந்து ஒரு ஸ்டெப் முன்னால் கொண்டு போகுது, திமுகவும் காங்கிரஸும் நம்ம மறுபடியும் நூறு வருஷம் பின்னால் கொண்டு போதா?
அதுதான் உண்மை தம்பி. சுய கௌரவம்னு ஒன்று இருக்குல்ல தம்பி, உன் பேருக்கு ஒரு அதிகாரம் இருக்குல்ல. சொந்த வீடு இருந்தால் தானே தம்பி தெருவுக்களோட மதிப்பேன். உன் சமூகத்தோட அடையாளமே வந்து அந்த இடத்துல வந்து அங்கீகரிக்கப்படலைன்னா உன்னை யார் மதிப்பா? அதாவது எல்லா சமூகங்களும் தனக்கான குடிப்பெயரை வந்து அதாவது சாணார் என்பவர் நாடார்களாக மருவும் பொழுது அப்போ ஒவ்வொரு சமூகம் தனக்கான பேர்களை வந்து மாற்றி தனக்கான அடையாளத்தை அங்கீகாரமைக்கும் பொழுது இந்த குடிகள் ஏழு குடிகளை ஒன்றிணைத்து அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை என்ற வந்து ஒரு ஒரு கட்சி ஒரு அமைப்பு ஆன்மீக ரீதியாக அதை செஞ்சு கொடுக்கணும். அதுக்கு நன்றி கடன் செய்கிறோம்ல. நீ சொல்கிற இந்த இந்த காங்கிரஸ் இந்த திராவிட தத்துவம் ஒத்த வார்த்தை எங்கேயாவது இவனை தேவேந்திரகுல வேளாளர்னு இந்த நாக்கில் உச்சரிச்சதா சொல்ல சொல்லு பார்ப்போம். பால் ஆ சொல்லு.
இதே தேவேந்திர ம் இதே தேவேந்திர வேளாளருக்கு ஆதரவாக இருக்கிறோம், நாங்கள் அந்த சமூகத்தை மேன்மைப்படுத்துகிறோம். இதே வந்து இந்த சமூகம் பட்டியல் வெற்ற கோரிக்கையை தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்குது.
ம்
இது வரைக்கும் அது சம்மந்தமாக அந்த பா பாஜக சார்பிலேருந்து இது வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையுமே இல்லையே. ஏன் உங்கள் ப தேவேந்திர அரசாணை நிறைவேற்றி கொடுத்த இந்த பாஜக அரசுக்கு இந்த பட்டியல் வெளியேற்ற ஏன் தாமதம் வைக்கணும்?
பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திர குல வேளாளருக்கு பாத்தியப்பட்ட கட்சின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, அது ஒரு கோரிக்கை தானே, அவங்க தானே நிறைவேற்றக்கூடிய இடத்துல இருக்காங்க.
கோரிக்கை தம்பி, கோரிக்கை மக்கள் தொகை கணக்கெடுக்கணும்.
ஏன்னா இன்னைக்கு ஆள்
அது ஒரு அரசியல் கட்சி பாரதிய ஜ ஆ
அது ஒரு அரசியல் கட்சி தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இல்லை.
ம்
இன்னைக்கு ஆட்சியில் இருக்கும்போதே செஞ்சு கொடுக்க முடியாத இந்த பிஜேபி அரசு எப்படி செஞ்சு கொடுப்பான்னு நீங்கள் நம்புறீங்க?
இல்லை பலனை இப்போ ஒரு விஷயம் தம்பி, இப்போ நம்ம அந்த அந்த பேர் செஞ்சு கொடுத்ததுனால நம்மளுடைய வாக்குகளை வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்களா பிஜேபி?
வாக்குக்காண்டி தானே இந்த கோரிக்கையெல்லாம்.
ஆமாம். இப்போ நீங்கள் சொல்கிற அந்த தலைவர்கள் இருக்காங்க பற்றியெல்லாம், என்ன மாதிரி குட்டி குட்டி தலைவர்களாக இருக்காங்கல்ல, ஒரு முத்து வேட்டியெல்லாம் வரைஞ்சி கட்டிட்டு எங்கே ஓடினாங்க போன தேர்தலுக்கு நீ சொல்ல முடியுமா?
ம்
ஒரு முத்த கருத்தில் நீயே நிற்கல, பிறகு உன் கோரிக்கை பற்றி நீ பேசுகிற?
ம்
அசிங்கம் இல்லாமல் கேட்குற? எடப்பாடி வந்து இதே கோரிக்கை பாரதிய ஜனதா கட்சி ஒரு கோப்பை அனுப்பிச்சா அனுப்பலையா? இவங்க பட்டியலேருந்து வெளியில் போகிறாங்க, உங்களுடைய கருத்து என்ன திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடியே கொடுத்தாங்கல்ல தம்பி. அப்போ இவங்க என்ன அந்த இடத்துல வந்து ஏன் பழனிசாமி அவர் பேசினாரா எடப்பாடி? இந்த மக்களோட கோரிக்கை நெடுநாளாக நூறு வருஷமாக போராடிட்டு இருக்காண்டா பட்டியல் வெளியேற்றம்னு. அவனுக்கு என்னடா செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் அந்த மத்திய அரசு கொடுக்குறேன் அப்படின்னா வந்து ஏன் நீ பரிசீலனை ஒன்று இல்லைன்னு சொல்லு, இல்லை இருக்குன்னு ஏதாவது சொல்லி தொலை.
எதிர்கட்சி கேட்கலங்கிறீங்க.
சரி, ஆமாம் கேட்கணும்ல தம்பி. அப்புறம் நீ எதுக்கு போய் அவரை ஆதரிச்ச? வரைஞ்சி கட்டிட்டு பத்து பேர் நீ அங்கிட்டு நிற்ப இங்கே நிற்ப, கோரிக்கையை வந்து செஞ்சு கொடுக்குற கட்சிக்கு விசுவாசம்னு ஒன்று இருக்கா இல்லையா தம்பி? அதை செய்யணுமா வேணாமா? அதை நீங்கள் சரிப்படுத்துனீங்களா? உங்கள் தலைவர்கள்ட்ட நீங்கள் பேசுனீங்களா? ஒவ்வொரு தலைவர்கிட்ட இதே மாதிரி உட்கார வச்சு பேசுனீங்க. யாரை நீ எதுக்காகப்பா நீ வந்து எடப்பாடி பா நீ ஆதரிச்ச? ஒன்று காசுக்கு ஆதரிச்சா, இல்லை கொள்கைக்காக ஆதரிச்சா? இல்லை அப்படித்தான் எடப்பாடிட்டு தான் என்ன கொள்கை இருக்குது, இல்லை உங்கள்கிட்ட தானப்பா என்ன கொள்கை இருக்குது? நீ கேளுவாப்பா, நீ கேளு தம்பி. நீ இதெல்லாம் தப்பு தம்பி. அடுத்த இளைஞர்கள் என்ன செய்ய போறியா? பாவம் என்னதே நம்ம செஞ்சு கொடுக்க போவோம். பூரா இருக்கிற தண்ணியிலேருந்து மீன் நண்டு நத்தை எல்லாம் செத்துருச்சு, குளம் குட்டை கரந்தை எல்லாமே அழிஞ்சிருச்சு. நம்ம இன்னும் கொஞ்ச நாளில் செத்து போயிடுவோம். இது மாதிரி பயங்கள்லாம் என்ன செய்ய போறியான்? பத்து வயசு எட்டு வயசுலையும் பன்னெண்டு வயசுலையும் கஞ்சா குடிச்சிட்டு இழந்து ஆண்மை இழந்து மலடாகி அவனுக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு இவன் செத்து போயிடுவான், அவன் தாலி எடுத்து மூலியாக உட்கார வேண்டியது. இதானே தம்பி இப்போ நடக்குது. ஆ எவன் இந்த தெருவில் இருக்க நூறு இளைஞர் இருக்கானா எத்தனை பேர் என்ன குடிக்காமல் இருக்கா? நீங்கள் சொல்லுங்கண்ணே பார்ப்போம். ஒரு எண்பது பேரில் எத்தனை பேரப்பா குடிக்காமல் இருக்கா? காலையிலையும் குடிக்கிறான், மத்தியானமும் குடிக்கிறான், விடிஞ்சு அடைஞ்சு குடிச்சே சாகுறியான். ஆ கோடி கோடியாக வந்து அள்ளி சம்பாரித்து என்னதான் செய்ய போகிறீங்க? நீங்கள் தெரியாமல் தான் கேட்குறப்ப என்னதான்ப்பா செய்ய போகிறீங்க? எதுக்கு கொலை செஞ்சான்னு தெரியல. ஒருத்தன் செஞ்சுட்டு போனோட்டா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அனுப்பானடியில் ஒரு கொலை நடக்குது. அவனை போய் போலீஸ் ஸ்டேஷனில் பார்க்குறேன். ஏற்கனவே செஞ்சேன்னா எனக்கு தெரியல, நான் போதையில் இருந்தேங்கிறான். கொலை செஞ்சவன் நான் போதையில் இருந்தேன் எனக்கு தெரியலங்கிறான். இப்போ என்ன எதை நோக்கிப்பா போகுது? என்ன எதை நோக்கி போகுது சொல்லு பாப்போம் நீங்கள். இந்த மண்ணில் வந்து மூவேந்தர்களுடைய ஆட்சியில் அறம் என்பது தெய்வமாக போற்றப்பட்ட காலங்கள்லாம் அன்னைக்கு மருவி ஓ அந்த பாண்டிய நகரான மதுரை நகரங்கிறது நீ கஞ்சாவோட தலைநகரமாக நிற்கிதப்பா, கஞ்சாவோட தலைநகரமாக நிற்கிது. ஏன் அரசு நீ இத்தனை காவல்துறை அதிகாரி உளவு பிரிவு எல்லா இளவு நொட்டு நொசுக்கு அத்தனையும் வச்சுருக்க, உனக்காக கஞ்சா எங்கேருந்து வரணும் உன்னால் சொல்ல முடியலையா? சொல்ல முடியுமா முடியாதாப்பா? ஏன் உன்னால் கண்டுபிடிக்க முடியலையா? அப்போ எல்லாம் சேர்ந்து தான் அரசு விற்கிதா? ஒரு பக்கம் நீ சாராயத்தூள், இந்த பக்கம் நீ கஞ்சா உள்ள குடிச்சு சாகட்டும், நம்ம அள்ளிட்டு போயிடுவோம்னா அப்போ அதுக்காகத்தான் இந்த வேலை திட்டமெல்லாம் நடக்குதா? ஏன்னா இந்த ஊரில் பரமக்குடியில் கஞ்சா விற்கிறானா விற்கலையா? நடக்குதுல்லண்ணே, எல்லா பக்கமும் இருக்குல்ல இளவு. ஆ பிற என்ன விற்கிதுல? எப்படி அப்பா கஞ்சா வருது சொல்லுப்பா நீ. இதெல்லாம் வந்து இன்னும் கொலைகள் நடக்கும்ப்பா, இன்னும் கொலைகள் நடக்கும், இளவு உழுகும், தாலி அள்ளும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இவன் மனுஷன் மனுஷனா இல்லை, இவன் ஒருத்தன் மூணு மனுஷனா இருக்கான்.
இதற்கு என்னதான் தீர்வு?
தீர்வு அதற்கான அரசு தான்ப்பா எடுக்கணும். இல்லை நம்ம அரசை மாற்றி அமைக்கணும். இல்லை அதற்காக வந்து இருக்கிற தலைவர்கள் வந்து இந்த தலைமுறைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லணுமப்பா. நல்ல விஷயங்கள். இமானுவேல் சேகரனுடைய நினைவு நல்லா நல்லா குடிக்கிறது, போய் ஆகோ ஓஹோன்னு அழகாக போடுறது, இந்த படம் ஓதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா, இதே அரசியல் பண்பாடு கலாச்சாரமாப்பா? இதைத்தான் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்தானா? ஆ ஏன் படிக்கணும்? படிக்கணுங்கிறது ஏதாவது ஒரு அமைப்பு சொல்லாப்பா, நல்லா படிங்கடா, நீங்கள் சின்ன சின்ன பசங்க, நீ படிக்கணும்டா, நீ வளர்ந்து வரணும்டா, நீங்கள் அதிகாரத்துக்கு வாங்கடா. இன்றைக்கி அந்த பாப்பா இருக்குது காவிய ஜனனை போய் சந்திச்சோமப்பா, அதை பார்த்ததுல ஆயிரம் சந்தோஷம். தமிழகத்தோட மாணவ அந்த பாப்பாட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன், சாதி மதம் மொழி இனம் கடந்து நீ இந்த மக்களுக்காக அதிகாரத்தை கையில் எடுத்து நீ நல்லது செய்வா பாப்பா, உனக்கு இறைவன் அதுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கான்னு சொல்லும். என்ன சொல்கிறீங்க? ஆ, அதை மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கனால அமைப்பு அமைப்புகள் இருக்கிற பண்ணி பழகுட்டி ஓட்ட மாதிரி நூறு அமைப்பு இருக்குது நம்ம இதில். எவனாவது ஒரு அமைப்பில் இருக்க எதுக்காவது வந்து ஒரு இளைஞர்களை பண்படுத்தணும், அரசியல் பண்ணணும், அவனை கற்றுக் கொடுத்தோம், அவனை வென்றெடுத்தணும், யாராவது சொல்கிறான்னு பாருங்களேன். ம்,
எவ்வளோ சொல்கிற நீங்கள் நீங்களும் ஒரு இயக்கம் வச்சுருக்கீங்க, நீங்கள் அந்த விஷயத்தை முன்னெடுத்துருக்கலாமே.
ஏன்னா அதைத்தானே நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், அதைத்தானே நான் கற்றுறேன். என் தம்பிகளுக்கு என்ன செய்ய, நான் மந்திரி ஆக போகிறேனா, இல்லை எம்எல்ஏ ஆக போகிறேனா, இல்லை எவன் ஏன் இப்போ பிஜேபி போய் நம்ம நாயா நீ நானும் தானப்பா கற்றணும், எதுக்குப்பா கற்றணும்? இப்படி இந்த கொலை இந்த கொலை இந்த இளவு என்னோட போட்டும்டா. இன்னும் இந்த என் தம்பி இந்த சின்ன பிள்ளைங்க மாதிரி இவனும் நம்மளை மாதிரி அலைஞ்சு வந்து இப்படி ஜெயிலையும் கிடந்து இப்படி பாடாப்பட்டு நாசமாக போகாதேங்கடாங்கிறதுக்கு தானே நம்ம கத்திக்கிட்டு இருக்கோம். இத்தனை கொலை இளவு நடக்கிறதுக்கும் மேலே கீழே முட்டி மோத விட்டு ஒருத்தர் ரத்தம் குடிக்கிறான். அதற்கு காரணம் பட்டியலில் உள்ளவன் ஆயிரம் வரலாறு இருக்குது. வீதி முடுக காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த மக்களுக்கு இந்த மல்லர்களுக்கு வரலாறு இருக்கப்பா. ஆனால் எஸ்சிங்கிற ஒத்த வார்த்தையில் விட்டுறான்லப்பா. ஆ, இந்த சமூகம் நான் என்ன சொல்கிறேன், என்னை பட்டியலிருந்து வெளியில் கொண்டு போனானா ஏன் உனக்கு வலிக்குது, ஏன் கசக்குது நான் கேட்குறேன். இட ஒதுக்கிட்டே மயத்துக்கு சமயம் என்னை போடு, என்னை வெளியில் கொண்டு போனா நாங்கள் உழைச்சாப்பிட்டுக்கிறோம்டா நாங்கள் கேட்குறோம்ல, ஏன் என்னை வெளியே கொண்டு போனானே? என்ன முதல்ல உன்னே வந்து என்னை உள்ளே வந்து அடைக்கிறதுக்கு உனக்கு யாரும் அதிகாரம் கொடுத்தான்னு கேட்டால் பதில் சொல்ல முடியுமாப்பா? வந்தேன் போனவெல்லாம் அன்றைக்கி வந்து அவன் மேல் சாதி உயர்ந்த சாதின்னு வந்து கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் எதுக்கு நான் எஸ்சியில் இருக்கணும்? எனக்கு நான் பட்டயமாக ஓட்டிருக்கு, நான் எஸ்சியில் இருக்கணும்னு. ஆ, அதாவது அதாவது நாலு நாலு இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தேவேந்திர திருக்குள பள்ளம் பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கான். ஆறு ஆறு முப்பத்தாறில் பட்டியல் ஒரு பட்டியல் பிரிவை உருவாக்குறேன். அன்றைக்கி வன்னியர்களில் இருந்த அவர் இவர் வன்னியர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, அந்த முடிவில் எடுக்கும் பொழுது இந்த ஆறு ஆறு முப்பத்தாறில் இது எங்களுக்கு நாங்கள் வந்து சத்திரியர் எங்களை விட்டுருங்க, நாங்கள் இந்த பட்டியலுக்கு ஆகாதுன்னு அவங்க போராடினது உலகு வந்து அவங்க வெளியேறாங்க. ரெண்டாவது நாடார்களை சவுந்தரபாண்டிய நாடார் தலைமையில் வந்து லண்டன் போகிறாங்க. நாங்கள் நாடார்கள் சத்திரியர்கள் எங்களை வெளியில் விட்டுருங்க, எங்களுக்கு வந்து எஸ்சி பட்டியலுக்கு ஆகாதுங்கிறான். ஆனால் நமக்கு வந்து இந்த சீனிவாசன் பிள்ளை தலைமையில் வந்து வடார்காட்டில் வந்து அவர் போராடுறார், யாரும் எடுத்துக்கல. அந்த அப்போ இருந்த தெலுங்கர் அரசு திட்டமிட்டு இவனை உள்ளே வச்சு காயடிக்கணும்னா அடித்து நம்மளை ஒன்றும் இல்லாமல் பண்பாடு கலாச்சாரம் நாசப்படுத்தி அப்படியே நம்மளை ஒன்றும் இல்லாமாக்கி நம்ம இந்த உளவியலிருந்து வெளியில் வர்றதுக்கே நம்மளுக்கு இவ்வளோ ஆண்டுகள், நூறு ஆண்டு ஆயிடுச்சு. நூறு ஆண்டு இன்னைக்கு இருபத்தி நாலு, இதே இந்த இருபத்தி நாலு வந்துருச்சு, நூறு வருஷம் ஆச்சு, நூறு வருஷம் ஆச்சு. நம்ம ஏன் வீதி வீதிக்கு போய் இந்த வரலாறுகளை கத்தி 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 ஏன் பேசுகிறோம்? மீண்டும் மீண்டும் இந்த பட்டியலில் இருக்கிற வரைக்கும் அவன் வட்டுவான், இவனுக்கு அதிகாரம் இருக்காது. அதிகாரம் வர்றதுக்கு என்னென்ன செய்யணும்? ஒரு ஆதிதிராவிட நலத்துறை கொடுக்குறியான், அதானே கொடுக்குறியா? அதை தவிர்த்து என்ன அதிகாரம் இருக்குது? ஒரு மைனாரிட்டியாக உள்ளவன் வந்துட்டு நாலு எம்பி நாலு அமைச்சராக இருக்கிறான், பெரும்பான்மையாக தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கும். இவனுக்கு ஒந்த அந்த ஒத்த ஆதிதிராவிட நலத்துறை.
அந்த எஸ்சி தொகுதி. இதை தவிர்த்து உனக்கு என்ன பார்க்க முடியும்? பகுத்தறிவு பேசுகிற இதே கூட்டம் எங்கேயாவது ஒரு ஒரு தனி தொகுதியில் நிப்பாட்டி, இல்லைன்னா ஒரு பொது தொகுதியில் நிப்பாட்டி இவனை ஒரு பள்ளனை வந்து எங்கேயாவது ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்குன்னு சொல்ல சொல்லுவாப்போம். இல்லை ஒரு ஒரு சாதாரண ஒரு ஊராட்சி மன்றத்தில் நாங்கள் பொதுவில் ஒருத்தனை நிப்பாட்டி இந்த மாதிரி ஒரு பட்டியல் பிரிவில் இருக்கிறவனை வந்து நாங்கள் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆக்கியிருக்கோம்னு ஏதாவது ஒரு ஒரு சான்றை காட்ட சொல்லுப்பா. முடியுமாப்பா அது?